ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினமும் ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற கம்மியான பொருட்கள் போதுங்க. நான் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தேங்காயை துருவி வச்சுருக்கேங்க. இது வந்து சின்ன மூடி தேங்காய், அதனால தான் முழுசாக போட்டிருக்கேன். இதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துட்டாலே போதுங்க. நான் இதை மாதிரி தேங்காய் துருவி தாங்க எப்போவுமே ஸ்டோர் பண்ணுவேன். ஏன்னா அப்பப்போ துருவின்னு இருக்கிறதுக்கு பதிலாக துருவி மொத்தமாக ஃப்ரீசரில் வச்சுட்டோன்னா அப்படியே இருக்குங்க. பத்து நாள் ஆனாலும் கெட்டு போகாது. நான் அதிகமாக இப்படி தான் பண்ணுவேன். இந்த தேங்காயிலேருந்து ஒரு கைப்பிடி தாங்க நான் எடுக்க போகிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டேங்க. இதில் வந்து நூறு கிராம் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேங்க. பச்சை வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை வேர்க்கடலை தாங்க எடுத்திருக்கேன். இதை வந்து ட்ரை ரோஸ்ட்டு மாதிரி நல்லா வறுத்தெடுக்கணுங்க. ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுத்துடணும். ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது கலர் சீக்கிரமாக மாறிடும். ஆனால் உள்ளே வந்து நான் வறுப்படாத மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி நவு நமுத்து போன மாதிரியே இருக்கும். அதனால் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டா சரியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், வறுத்துட்டேன். வறுப்படும் போது தோலெல்லாம் தனியாக வர ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டேஜில் எடுத்து மாற்றி வச்சிடலாம். இப்போ வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சாச்சுங்க. கடை அதே கடாயில் அப்படியே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடான பிறகு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேங்க. உளுத்தம்பருப்பு நல்லா வறுத்துட்ட பிறகு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் குண்டு மிளகாயும் நீட்டு மிளகாயும் கலந்து சேர்த்துருக்கேங்க. அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப சிம்பிளான சட்னி தாங்க இது. ஹோட்டலுக்கெல்லாம் போனால் கூட இதை மாதிரி கிடைக்குமான்னு தெரியல. எப்போவுமே கார சட்னி, தேங்காய் போட்ட சட்னி எல்லாம் செய்கிறதுக்கு பதிலாக இப்படி செஞ்சோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வந்து சாதத்தை கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. கெட்டியாக தொகையல் மாதிரி அரைச்சிட்டிங்கன்னா நீங்கள் தயிர் சாதத்துக்கு இல்லை எந்த வெரைட்டி ரைஸாக இருந்தாலும் அதுக்கு வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெங்காயம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கின பிறகு ஒரு ஆறு பல் அளவுக்கு பூண்டு அப்படியே சேர்த்துக்கிறேன். சின்ன நெல்லிக்காய் சைஸ், அதாவது அந்த குட்டி நெல்லிக்காய் வரும் அந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கணுங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வதக்கிட்டேன். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் ஆகிற அளவுக்கு வதங்கிட்டாலே போதும். இப்போ வதங்கின பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி ஃபுல்லாகவே சேர்த்துக்கங்க. நான் வந்து இதை கெட்டியாக தாங்க பண்ண போகிறேன். தேங்காய் துருவலை சேர்த்துட்டு அதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். தேங்காயில் ஈரம் போகிற அளவுக்கு வதக்கிட்டாலே போதும். இதை மாதிரி வதக்கி செய்யும்போது தொகையில் வந் தொகையிலாகட்டும் சட்னி ஆகட்டும் சீக்கிரமாக கெட்டு போகாது. நீங்கள் காலையில் ரெடி பண்ணுறீங்கன்னா நைட்டு வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. லஞ்சு பாக்ஸ் பேக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதுக்கு தாராளமாக வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் தினமும் லஞ்ச் கொடு இப்போ பேக் பண்ணுவோம். ஆனால் அதில் வந்து டெய் டெய்லி சாதம் கொடுத்தா கண்டிப்பாக போர் அடிக்கும். அதனால் வாரத்துக்கு ஒரு நாள் டிஃபன் எதாவது கொடுக்கும்போது இந்த சட்னி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தேங்காயை ஈரம் போகிற அளவுக்கு வதக்கிட்டாலே போதும். இதை வந்து மத்தியானம் லஞ்சுக்கு தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். இப்போ வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்தாச்சு. சேர்த்து ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் கலருக்காக பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து அப்படியே நல்லா ஆற விட போகிறேன். இதை அப்படியே அந்த கடாயிலே இருக்கட்டுங்க. இதுலேயே நல்லா ஆறி வந்துடும். ஆறி வந்துற பிறகு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நான் மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இதில் வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கோங்க. மொத்தமாக தண்ணி ஊற்ற வேணாம். ஏன்னா இதை வந்து கொஞ்சம் கெட்டியாக எடுத்துட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் தண்ணி சேர்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா தாராளமாக பத்துலேருந்து பதினஞ்சு பேர் ஊற்றி சாப்பிட்லாங்க. ஆனால் நான் கெட்டியாக செய்கிறதுனால ஒரு ஆறுலேருந்து ஏழு பேர் தான் வச்சு சாப்பிட முடியும். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் கோஸாக இப்படி அரைச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா க தண்ணி ஊற்றியாச்சுங்க. சின்ன டம்ளருக்கு ஒரு ஒரு டம்ளர் நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தேன். சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அரைக்கிற ப பக்குவம் பார்த்திங்கன்னா எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு பெர்சன்டேஜ் அளவுக்கு அரைச்சிட்டாலே போதும். அரைச்சது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கிறாங்க. தாளிப்புன்னா பெருசான்னு நினைக்காதீங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் தாளிப்பு போட்டு பாருங்கள். அதே கடாயை அப்படியே வச்சுக்கிறேங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடான பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கலாங்க. தாளிதம் நல்லா பொரிஞ்ச பிறகு சின்ன சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். பாருங்கள், நல்ல ஒரு ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுக்கணும். சட்னிக்கு வெங்காயம் வதக்கி போட்டால் நல்லா இருக்குமான்னு நீங்கள் யோசிக்காதீங்க. செஞ்சு பாருங்கள், அப்போ தாங்க இதோட டேஸ்ட்டு தெரியும். இதோட ஹைலைட்டே இந்த வெங்காயம் வதக்கி சேர்க்குறது தான். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் வந்து அரை டீஸ்பூனுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்போ பாருங்கள், நான் எடுத்த சட்னிக்கு இது தாராளமாக இருக்கும். இந்த வெங்காயம் வெங்காயம் அதிகமாக போட்டாலும் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா தாங்க இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் தாங்க நான் வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸி ஜார் அலசின தண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணியும் சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு ஆஃப் பண்ணிட்டாலே போதும். ரொம்ப டீப்பாலாம் கொதிக்க விடணுன்ற அவசியமே கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எளிமையான மெத்தடில் தாங்க செஞ்சுருக்கேன். இதை வந்து நைட்டு வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஏன்னா உப்பு கம்மியாக இருந்ததுனால நான் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்ட பிறகு அப்படியே இதை ரெடி மாற்றி வச்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டேஸ்டான வேர்க்கடலை சட்னிங்க. தினமும் ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இப்படி செய்யலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிக்கிற பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறேன்.
கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாமே உங்களுடைய ஆப்ஷனல் தான். வேணும்னா சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நான் கருவேப்பிலை தாளிக்கும் போதே சேர்த்துருந்தேன். பார்க்கவே ரொம்ப சூப்பராக நல்லா கெட்டியான பக்குவத்துக்கு வந்திருக்குங்க. நாலு இட்லி சாப்பிட்றவங்க இடத்துல எட்டு இட்லி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து இட்லிக்கு தாங்க வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். எங்களுக்கு எப்போவுமே இட்லிக்கு கெட்டி சட்னினா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இட் நாங்கள் இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்திக்கு கூட இதை வச்சு சாப்பிடுவோம். எத்தனை பேர் வீட்டில் சப்பாத்திக்கு சட்னி வச்சு சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சப்பாத்தி மட்டும் இல்லைங்க, பூரிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் அந்த டேஸ்ட் விடவே விடாது. இன்றைக்கி இந்த ரெசிபி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய Unavey Amirtham சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உடனே கூட வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பை.